உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், எல்லா நீதிமன்றத்துலேயும் போய் பொட்டார் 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 பொட்டார்னு சம்மட்டி அடி வாங்கினது. அந்த இது அடி பத்தலைன்னு இப்போ புதுசாக ஒரு அடியை நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அற சப்பு சப்புன்னு வச்சு அடிச்சிருக்கிறார். யாருக்குன்னு கேட்குறீங்களா? வேற யாருக்கு அடிப்பார்? முதலமைச்சர் அடிக்கிறவன்னா யார் அடிப்பார்? கருத்தியலாக அடிச்சிருக்கிறார். நீங்கள் ஒன்றும் கையை வச்சோ வேற ஆயுதத்தை வச்சோ அடிக்கிறேன்னு நினைக்க வேணாம், கருத்தியலாக அடிச்சிருக்கிறார். அடின்னா அடி, சரியான அடி, செம்ம அடி வாங்கிருக்கிறான். யாருன்னு தெரியுமா? நம்ம RSS Ravi, ஆளுநர் ரவி. சும்மா இருக்க மாட்டாம தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் சொல்லி நம்ம நேற்று சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழாவில் நம்ம முதலமைச்சர் பேசினார். யாருக்கெல்லாம் எரியுதோ அவங்களுக்கு எரியிறனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு. எரிஞ்சே சாகட்டும்ட்டார். நான் சொல்ல சொல்ல எரியுதுன்னா இதைத்தான் நான் திரும்ப திரும்ப திராவிட மாடல்னு சொல்லுவேன்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். அப்போ இவர் சொன்ன உடனே யாருக்கு வலிக்கும்? யாருக்கு எரியும்? யாருக்கு எரியும்? அவளுக்கு தான் எரியும். நான் இருக்கல்லோ, என்னை தான் சொல்றாள், நான் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம RSS Ravi வராரு. இன்னைக்கு என்ன கேட்டிருக்காருன்னா, யாரை எதிர்த்து நீங்கள் போராடுறீங்க? தமிழ்நாடு எதிர்த்து யார் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டே வார்த்தை தான் கேட்டார். நம்ம முதலமைச்சர் வரிசையாக வச்சு அடிக்கிட்டார். அந்த அறிக்கையில் அடி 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 அடின்னு பொளந்து கட்டிக்கிறார். சரியான அடிங்க. அப்படியே பஞ்சு டைலாக்கு நம்ம எங்க படத்துல தான் பார்த்துருப்போம். இவர் பேசுறாருங்க, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் 73 வயசுல பேசுறாருங்க பஞ்சு டைலாக்கு. யார் யாருக்கு எதிராக போராடும் சொல்லவா? சனாதனத்துக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், நரி கும்பலுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், மதவாதிகளுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி மற்றும் நலத்திட்டங்களை நிறுத்தி வைத்திருக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், RN ரவிக்கு எதிராக தமிழ்நாடு போராடும், இறுதியில் தமிழ்நாடே வெல்லும் சொல்லி ஒரு அடி அடிச்சுக்கிறார். அடின்னா அடி, செம்மட்டி அடி, கதறாங்க கடந்து அப்படியே.
பூனைக்குட்டி வெளியே வந்துச்சா இப்போ? இப்போ அது மட்டும் இல்லாமல் ஆளுநர் நம்ம விஜயை காப்பாற்ற வர்றாரு, ஜோசப் விஜய. கரூர் பரப்புரையில் அந்த ரோடு சோல 41 பேர் இறந்தாங்க இல்லையா, அந்த இறந்ததுக்கும் விஜய்க்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்கிறான். யாரு? அந்த அறவேக்காட்டுக்கு பிறந்திருப்பார்ல ஒருத்தர், அவருக்கு வந்து பேண்டு ஒருத்தர் ஃப்ரெண்டு கொடுப்பாரு, சட்டை ஒரு ஃப்ரெண்டு எடுத்து கொடுப்பாரு, சட்டி ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்டு எடுத்து கொடுப்பாரு, அப்புறம் வந்து வண்டிக்கு பெட்ரோல் ஒரு ஃப்ரெண்டு கொடுப்பாரு, ஒய்ஃபுக்கு அவங்க வீட்டுக்காரம்மா அது வேண்டாம், அது நமக்கு தேவையில்லை, வீட்டு வாடகைக்கு ஒரு ஃப்ரெண்டு ஏற்றுக்குருவார். அப்புறம் வீட்டில் காலையில் டிஃபனு, இட்லி, சட்னி, தோசை, மதியானம் சாப்பாடு, அப்புறம் பிரியாணி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஃப்ரெண்டு தான். இவருக்குன்னு சுயமாக சம்பாத்தியமே கிடையாது, எல்லாமே ஃப்ரெண்டு தான் வாங்கி கொடுப்பாரு. அந்த ஃப்ரெண்டு வாங்கி கொடுக்கறத வச்சு தின்னுக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு அரசுக்கு எதிராக விஜய்க்கு ஆதரவாக தூக்கி பிடித்திருக்கிறார். ஆடு மலை பே, அது கூட லாய்க்கில்லை. அந்த ஆட்டுக்கு இருக்கிற அறிவு கூட இவனுக்கு கிடையாது, சுத்தமாகவே கிடையாது. ஆடுனாலும் தான் வளர்த்த அம்மா அப்பா குடும்பம் குட்டி அந்த குழந்தை எல்லாமே தெரியும். ஆனால் இந்த அறவேக்காடு மண்டையனுக்கு இந்த அரசியல் அடிப்படையே எதுவுமே தெரியாது. இவன் ஐபிஎஸ் தான் படித்து வந்திருக்கானா, இல்லை ஆடு மேய்ச்சிட்டு ஏதோ காசு கீசை லஞ்சம் கொடுத்து ஐபிஎஸ் அதிகாரியாக வந்தானா தெரில. அவ்வளோ கூட்டம் வருது, ஒரு காவல்துறை அதிகாரி வந்து இங்கே நின்று பேசாதீங்க, 50 மீட்டருக்கு முன்னாடியே அவரை தடுக்கிறாங்க, அங்கிட்டு போனீங்கன்னா க்ரௌடு அதிகமாயிரும், கூட்ட நெரிச்சல் அதிகமாகும், உங்கள் பஸ்ஸு அகலமாக இருக்குது, நீளமாக இருக்குது, ரெண்டாக பிரியும் போது தள்ளும் போது என்ன ஆகும், நெரிச்சல்ல மக்கள் வந்து சிக்குவாங்கன்னு சொல்லியும் கேட்காம ஒரு தற்குறி, திமிர் பிடிச்ச தற்குறி ஜோசப் விஜய் வந்து கூட்டம் கிரௌடு அதிகமாகும், அவன் தன்னை அறியாமலே அவனுக்கு இதாகி போச்சு, நமக்கு இவ்வளோ கூட்டம் வருது, அகம்பாவம், ஆணவம். இந்த ஆணவத்தால இன்னைக்கு 41 உயிர் போச்சு. அந்த 41 உயிர் போனதுக்கும் விஜய்க்கு எந்த சம்மந்தமும் இல்லை. 4 மணி நேரம் 5 மணி நேரம் லேட்டா வந்தா தப்பான்னு சொல்லி ஒரு எச்ச ராசா, எச்ச பய, எச்ச ராஜா, பீகார் சர்மா பேசுறான். அப்ப இவங்க எந்த மாதிரி அரசியல் பண்றாங்கன்னு பாத்தீங்களா? இந்த அரசியலை எதிர்த்து தான் மாண்புமிகு முதலமைச்சர் போராடிக்கிட்டு இருக்கிறார். தமிழ்நாடு போராடுது, சனாதன கொள்கைக்கு எதிராக தமிழ்நாடு போராடுது.
அப்போ வந்து எவ்வளோ ஒரு நெஞ்சழுத்தம் இருந்தா, ஒரு திமிரு இருந்தா RN Ravi இப்படிலாம் பேசுவார். அதான் வரிசையா பஞ்சு டைலாக் போட்டு அடிச்சு பொல பொலன்னு பொளந்து கட்டிட்டார். தேவையா இது? இவ்வளோ அடி வாங்கணுமா? ஆ?